வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஒன்பது. எம்பெருமானின் அழகு, சக்தி, கருணை ஆகியவற்றை போற்றி பாடியுள்ளார் அருணகிரிநாதர். கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டலென்று பல காலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகலென்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று வெந்து வீழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சலஞ்சலெனவாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டற நெருங்கியிண்டு வம்பினையடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்கூர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா திண்டிரல் புனைந்த அண்டர் தங்களபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சூரர் அஞ்ச வென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.